கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். செய்தியின் தலைப்பு புதிய வெள்ளி தியானம். துக்கங்கள், நோய்கள், பாவங்களை சுமந்தார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, இன்றைய தினத்தில் நாம் புதிய வெள்ளி தியானம் என்று சொல்லி தியானிக்கக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது, இயேசு என்று சிலுவையிலே பாடுகள் படுவதை குறித்து, சிலுவை சுமப்பதை குறித்து, துக்கம் கொள்வதை குறித்து நாம் தியானிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிக்கும்போது ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில், நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையில் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். பாவத்தினால் தான் வியாதி வருகிறது. அந்த வியாதி நமக்கு அவருடைய தழும்புகளால் சுகம் தருவார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் நாம் முக்கியமாக பார்க்கும்போது ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். எனக்கு அருமையான தேவச்சனமே, இயேசு ஏன் சிலுவையிலே பாடுகள் பட வேண்டும், ஏன் சிலுவையை சுமக்க வேண்டும் என்பதை குறித்து பார்க்கும்போது ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் மிக தெளிவாய் சொல்லுவதை நாம் அங்கு தியானிக்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்தில் வருவதற்கு முன்பாகவே இவைகளெல்லாம் நியமிக்கப்பட்டிருக்கிறது, நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். எனவே மெய்யாகவே அவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லி எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசாயா மூலமாக வெளிப்பட்ட காரியம் இன்றைய தினத்தில் இந்த காரியத்தை நாம் தியானிக்கிறோம். இயேசு சிலுவைக்கு போவதற்கு முன்பாக கெத்செமனே தோட்டத்திலே ஜெபிக்கும் வேளையிலே என் ஆத்மா மரணத்துக்கு ஏதுவாக துக்கம் கொண்டாடி இருக்கிறது என்று இயேசு கூறுகிறார். எனக்கு அருமையானவர்களே, மார்க்கு பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தீர்க்க போகிற தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்து என்றும் உலகத்தினர் எல்லாருடைய துக்கங்களையும் அவர் சுமந்தார் என்று பார்க்கிறோம். ஆகையால் கெத்செமனே தோட்டத்தில் மரணத்துக்கு ஏதுவான துக்கத்தை அடைந்தவராய் சிலுவைக்கு சென்றார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, அந்த சிலுவையின் கொடூரமான தண்டனைக்கு இடையிலே நம்முடைய துக்கங்களை சுமந்து தீர்த்தார் என்று பார்க்கிறோம். இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது நம் உள்ளத்தில் மிகுந்த துக்கம் உண்டாகிறது. அவர் பட்ட அந்த சிலுவையின் கொடூரமான தண்டனையிலும் அந்த தண்டனை நிமித்தமாக வந்த பாடுகளும் துக்கங்களும் மத்தியிலும் நமது துக்கங்களை நம்முடைய துக்கங்களை சுமந்து தீர்த்தார். அதனால் தான் இயேசு கூறுகிறார், உங்கள் சந்தோஷம் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாற இயேசு சுவாமி சிலுவையை சுமந்தார் என்று பார்க்கிறோம். யோவான் இவ்விதமாக சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி இருபதாம் வசனத்திலே அவர் கூறுகிறார். நமது துக்கங்களை சுமந்து தீர்த்த இயேசு கூறிய வார்த்தையை நாம் பார்க்கும்போது, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று அவர் சொல்வதை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், இன்றும் அநேகர் வருத்தத்தையும் பாரத்தையும் சுமந்து கொண்டு இருக்கிறோம். இவ்விதமாக வருத்தப்பட்டிருக்கிறவர்களுக்காக சொல்லப்பட்ட வசனத்தை இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்ன கர்த்தர் சிலுவையிலே எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தவர் அவரே. துக்கம் நீங்க இளைப்பாறுதல் அடைய முடியும் என்பதை நிரூபித்து காண்பித்த இயேசு இன்று சிலுவையை சுமந்தார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கும்போது, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று வேதம் கூறுகிறது.
பலவீனங்களை இயேசு ஏற்றுக்கொண்டார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் விசுவசித்தால் அவருடைய தழும்புகளால் குணமாவீர்கள். உலகத்தில் எந்தவித நோயானாலும் அதற்கு இயேசுவிடம் சுகமுண்டு. காரணம், இயேசு நோய்களை சுமந்து தீர்த்தவர். அல்லேலூயா. ஆகவே அவர் நோய்களை ஜெயித்தார். ஜெயிக்கக்கூடிய அதிகாரம் அவர் படைத்திருந்தார். சகல நோய்களையும் இயேசு குணமாக்குவார் என்று பார்க்கிறோம். எனவே ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே, நம்முடைய பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். பாவத்தினால் தான் வியாதி வருகிறது என அருமையானவர்களே, அந்த வியாதி நமக்கு ஆண்டவருடைய தழும்புகளால் சுகமாக்க முடியும். இந்த புதிய வெள்ளியிலே தேவன் நமக்காக அனுபவித்த பாடுகளையும் அவர் சுமந்த சிலுவையும் குறித்து நாம் தியானிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, துக்கங்கள், நோய்கள், பாவங்களை அவர் நமக்காக சிலுவையிலே சுமந்தார் என்பதை தியானித்து அந்த தேவனிடத்தில் நாம் திரும்பி வருவோம். நம்முடைய பாரங்களை சுமக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றும் உங்களை அழைக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஒருவேளை வருத்தப்பட்டு இருக்கலாம், துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையிலே. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்காக நான் சிலுவையை சுமந்தேன் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். எனவே அவருடைய சமூகத்திலே இந்த புதிய வெள்ளி தியானத்தில் அவருடைய பாடுகளை நினைத்து யாருக்காக எதற்காக என்பதை குறித்து நாம் தியானிக்க வேண்டும். எனவே அங்கு கெத்செமனே தோட்டத்தில் இயேசு விதமாக என் ஆத்மா மரணத்துக்கு ஏதுவாக துக்கம் கொண்டாடுகிறது என்று வாசிக்கிறோம். அந்த துக்கம் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை நாம் அறிந்து நிதானித்து நாம் தியானிப்போமேயானால் அவர் எதிர்நித்தமாக துக்கம் கொண்டிருக்கிறார் என்பதை குறித்து நாம் அறிய முடியும். நமக்கு நம்முடைய துக்கங்களை மாற்றி சந்தோஷத்தை தரும்படியாக என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய வெள்ளி தியானத்திலே உங்களை நீங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். ஆண்டவரே, எனக்காக அந்த சிலுவை கொடூரமான தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே நாம் திரும்புவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.